உலகமெங்கும் வாழும் உழைப்பாளர்களுக்கு உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். குறிப்பாய் நமக்காய் உழைத்து கொண்டிருக்கும் நம் குடும்பத்தைச் சார்ந்த பெற்றோர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்காக இந்த பதிவு. பாலைவனமும் காடாகும், பாலைவனமும் காடாகும். காடும் இவர் வேர்வை துளிப்பட்டு, காடும் இவர் வேர்வை துளிப்பட்டு பூ பூக்கும் சோலை வனமாகும், பூ பூக்கும் சோலை வனமாகும். தேன் குடிக்கும் வண்டும் இவன் மீது வந்து மோதும், தேன் குடிக்கும் வண்டும் இவன் மீது வந்து மோதும். சந்தன மரமுரசி சொல்லும் இவன் வாசனை, சந்தன மரமுரசி சொல்லும் இவன் வாசனை. நிலமும் இவன் நடந்தால் வழியாகும், நிலமும் இவன் நடந்தால் வழியாகும். சில தூரம் சில நேரம் நடந்தால் நிலமும் துணையாய் வரும். இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்து.